தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தேனி மாவட்டத்தில் வழக்கத்திற்கு முன்பாகவே தென்மேற்கு பருவமழை தொடங்கிய நிலையில் வைகை அணையிலிருந்து அடுத்த மாதம் தண்ணீர் திறக்க வாய்ப்பு உள்ளதால் அணையின் மதகுகளை இயக்கி அதிகாரிகள் சோதனை நடத்தினர். கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் பாண்டியன். பாண்டியன், வணக்கம். அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையின் விவரங்கள் என்னென்ன?
தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 5 மாவட்டங்களின் விவசாய தேவைக்கும் குடிநீர் தேவைக்கும் இந்த வைகை அணை முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கி வருகிறது. வைகை அணையிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதத்தில் மதுரை மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட முதல் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. இதே போல அக்டோபர், நவம்பர் மாதங்களில் இரண்டாம் போக பாசனத்திற்கும் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. அணையின் நீர் இருப்பை பொறுத்து ஜூன் மாதத்தில் முதல் வாரத்திலும் சப்போஸ் தண்ணீர் வந்து நீர்வரத்து கம்மியாக இருந்து இருப்பு குறைவாக இருந்தால் ஜூன் மாத இறுதியிலோ தண்ணீர் திறப்பது வழக்கமாக செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வரும் ஜூன் மாதத்தில் தண்ணீர் திறக்க அதிக வாய்ப்பு உள்ளதாக பொதுப்பணித்துறையினர் தெரிவித்துள்ளனர். அது காரணம் என்னவென்றால் தற்போது முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக அணைக்கு எந்த நேரத்திலும் நீர்வரத்து தொடங்கலாம் என்ற வாய்ப்பும் உருவாகியுள்ளதால் வரும் ஜூன் மாதத்தில் தண்ணீர் திறப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாக பொதுப்பணித்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன் ஒரு பகுதியாக தற்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வைகை அணையில் உள்ள 7 பெரிய மதகுகள் மற்றும் சிறிய மதகுகளை இயக்கி பார்த்து சோதிக்கப்பட்டது. மேலும் வைகை அணையில் மதகு பகுதியில் மின்சாரம் மூலமாகவும் ஜெனரேட்டர் மூலமாகவும் மேனுவலாகவும் இயக்கி பார்க்கப்பட்டது. அணையின் மேல் பகுதியில் உள்ள அபாய ஒலி சங்கு ஒலிக்கவிட்டு சோதிக்கப்பட்டது. மேலும் அணையில் உள்ள மதகுகள் மற்றும் கீழ் சிறிய மதகுகள் எல்லாம் இயக்கி பார்த்து தொடர்ந்து பராமரிப்பு பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. தேனி மாவட்டத்தில் தற்போது தென்மேற்கு பருவமழை பெய்து வருவதை கண்காணிக்கவும் அணைக்கு நீர்வரத்தை கண்காணிக்கவும் 24 மணி நேரமும் பொதுப்பணித்துறை பணியாளர்கள் தொடர்ந்து தீவிரமாக ஈடுபட வேண்டும் என்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி பாண்டியன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.